வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று குற்றியலிகரம் குற்றியலிகரங்கிற நமக்கு இலக்கண பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கான உரைநடை கவிதைகள்லாம் ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலான்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குமே பாருங்கள். இப்போ நம்ம இந்த இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு மதிப்பீடு கொடுத்து ஒரு அட்டவணை மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த அட்டவணைக்குள்ளே எழுத சொல்லியிருக்காங்க. நெடில் தொடர், ஆயுதத்தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். அதில் நெடில் தொடரில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆறு, ஏடு, காசு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆயுதத்தொடர் கொடுத்துருக்காங்களா, அதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், எஃகு. அடுத்து உயிர் தொடரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா விறகு. வன் தொடரில் உலக்கு எட்டு, மென் தொடரில் கரும்பு பந்து, இடைத்தொடரில் கொய்து. அடுத்து பொருந்தாத சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு நாலு இது கொடுத்துட்டு அதுலேருந்து பொருந்தாத சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கான ஆன்சர் வந்து கரு. அடுத்து இரண்டாவதுக்கான ஆன்சர் வந்து பஞ்சு. அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர் அது. அடுத்து நான்காவதுக்கான ஆன்சர் வந்து அரசு. அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் எஃகு. பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். குற்றியலுகரம் என்னும் சொல்லை பிரித்து விளக்கம் தருக. இதற்கான ஆன்சர் பதினேழாவது பக்கம் இருக்குது. அடுத்து குற்றியலிகரம் என்றால் என்ன, இதற்கான ஆன்சர் பத்தொன்பதாவது பக்கம் இருக்குது. வாங்க நம்ம இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புக்கில் பதினேழாம் பக்கம் எடுத்துக்கோங்க. முதல் கொஸ்டின் குற்றியலுகரம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஐந்தாவது லைனில் பாருங்கள், குசுடு துபுருன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து அந்த குட் குருமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியல் உகரம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அப்புறம் அந்த எடுத்துக்காட்டையும் எழுதிக்கோங்க. காசு, எக்கு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எழுதிக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து குருவினா இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா குற்றியல் லிகரம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல்ல எடுத்துக்காட்டுன்னு போட்டு வரகு கூட்டல் யாதுன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு ரெண்டாவது லைனில் முதல் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து குருமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் இருக்கு பாருங்க, குற்றியல் இகரம், அது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மொதல் வரகு கூட்டல் யாது வரகியாது அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அந்த முதல்லேருந்து குற்றியலிகரம் வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு பின்னாடி கொஞ்சம் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்து அதுக்கு ஆன்சர் கேட்டிருப்பாங்களா ஒன் வேர்ட்ஸ் மாதிரி, அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், மழலை பேசும் டேஸ் அழகு, ஆன்சர் மொழி. அடுத்து இனிமை தமிழ் டேஸ் எமது, ஆன்சர் வந்து எமது, சாரி மொழி எமது. அடுத்து இரண்டாவது இரண்டாவதுக்கான ஆன்சர் ரெண்டுக்குமே நடை நடை வரும். மூன்றாவதுக்கு வந்து சொல் சொல். அடுத்து நாலாவதுக்கு நட நட.